மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் வசனம் பதினெட்டு பத்தொன்பது இருபது படிமா.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி,
சகல ஜாதிகளையும் சீஷராக்கி
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும்
ஆ கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் கைக்கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள்.
அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம்.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன்.
ஆமென்.
இன்னைக்கு ஆண்டவர் எதுக்குங்க உங்க கூட எங்க கூட இருக்கணும்? நைட்டு பேய் வராம இருக்கிறதுக்கா? ஆண்டவரே கடன் ஆயிடுச்சுப்பா, எங்க வந்துருங்கப்பா. செலவு பண்ணும்போது ஆண்டவர் நம்ம கூப்பிடவே மாட்டோம், பாத்துக்கிறீங்களா? நல்லா ஜாலியா செலவு பண்ணுவோம். கடன் இருந்துச்சுன்னா மட்டும் கர்த்தாவே கண் இல்லையா உங்களுக்கு, எவ்வளோ கஷ்டப்படுறவங்க பிள்ளையாச்சே. செலவு பண்ணும்போது ஆண்டவர் தெரிய மாட்டேங்குது. நீ யோசிச்சு பாருங்க, நம்ம பிரச்சனை வரும்போது தான் ஆண்டவர் ஆண்டவர் என் கூட இருங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ இப்போ உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை சொல்லு, அதுதான் நம்மளோட பிரதான வேலையே. சத்தமாமேன்னு சொல்லுங்களேன். நீ யோசிச்சு பாருங்க, நம்ம அதை தவிர மற்ற எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கணும். ஆண்டவர் எல்லாத்துக்கும் கூப்பிடுறோம், என் கூட வாங்கப்பா, இன்டர்வியூ போறேன்ப்பா, என் கூட வாங்க. வருவாரு, வர மாட்டேன்னு சொல்ல மாட்டாரு, கண்டிப்பா வருவாரு. ஆண்டவரே பொண்ணு பார்க்க போறேன், உங்களுக்கு சித்தமா இருந்தா இந்த பொண்ணு எனக்கு ஓகே ஆயிட்டு ரொம்ப நாளா பார்த்துனுங்கிற ஒன்றும் கிடைக்கலப்பா. வருவாரு, இதுக்கெல்லாம் வருவாரு, கவலைப்படாதீங்க, வருவாரு. அப்ப அதுக்கு மட்டும் தான் வருவாரு. ஆனா நான் சொல்றேன், கர்த்தர் உன் கூட நான் இருப்பேன், முடி முடிவு பறந்தே சகல நாட்கள் உன் கூட இருப்பேன்னு சொன்ன எதுக்கு தெரியுமா? நீங்கள் நானும் ஆண்டவரோட ஊழியத்தை செய்யணும் தான். நான் சொல்றேன், நீ இப்போ ஒரு ஆள் கிட்ட சொல்லும் போது கர்த்தர் அந்த இடத்துல இல்லைன்னா ஒண்ணுமே வேலைக்கு ஆகாது, அடி வாங்கி தான் வருவீங்க, ஜாக்கிரதை. சத்தமாமேன்னு சொல்லுங்களேன். நீங்க ஊழியம் செய்யற இடத்துல எத்தனை பேர் அடி வாங்கிக்கிறீங்க? டிராக்ஸ் குத்து கிராம ஊழியெல்லாம் போய் அடியெல்லாம் வாங்கிக்கிறீங்களா? ஒரு ஆள் இல்லை. உங்களை கூட்டு போறேன் பாருங்க, அடுத்த வாரம் அடுத்த மாசம் கூட்டு போறேன் இருங்க. எதுக்கு அடி வாங்க வைக்கிறதுக்கா? ஆஹா, கிராம ஊழியம் பண்றதுக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நீ ஊழியம் செய்யும் போது நான் இருக்கிறவங்க கூட. சத்தமாமேன்னு சொல்லுங்களேன். கவனிங்க, இது கட்டளை. வேலை வேற, கட்டளை வேற. வேலைன்னா நீ இஷ்டம்தான் செய்யலாம், இல்லைன்னா செய்ய வேணாம். ஆனா கட்டளை அப்படி கிடையாது, செஞ்சுதான் ஆகணும். சத்தமாமேன்னு சொல்லுங்களேன். இது கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிற கட்டளை. இதை நீங்களும் நானும் கண்டிப்பா என்ன பண்ணணும், செய்யணும். கர்த்தர் நம்மை கொண்டு ஒரு மாபெரும் காரியத்தை செய்வதற்கு முன்பாக நமக்குள்ள ஒரு மாற்றத்தை தர்றதுக்கு விரும்புறாரு. இன்னைக்கு நமக்குள்ள அந்த மாற்றம் வர்றது இல்லை. வெளியில நீ ஏதோ ஒரு காரியம் செய்யணும்னா உனக்குள்ள முதல்ல ஒரு மாற்றம் வரணும். சத்தமாமேன்னு சொல்லுங்களேன். என்னை கொண்டு வெளியே கிரியை செய்வதற்கு முன்பாக எனக்குள்ள தேவன் கிரியை செய்ய ஆரம்பிச்சிடுறாரு.
எனக்குள்ள எதை மாற்றணுமோ மாத்திராரு. என் பேச்சு மாறுது, என்னோட பார்வை மாறுது, என்னோட ஆட்டிடியூட் மாறுது, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வருது. என்ன அர்த்தம்? கர்த்தர் என்ன பயன்படுத்த போறான்னு அர்த்தம். எனக்குள்ள வித்தியாசத்தை தேவன் உண்டாக்காம வெளியில என்னால எந்த ஒரு வித்தியாசத்தையும் உண்டு பண்ண முடியாது. நான் மாறாம மற்றவங்களுக்கு போய் நான் அட்வைஸ் பண்ணேன்னா அவங்க கண்டிப்பா மாறவே மாட்டாங்க. சத்தமாமேன்னு சொல்லுங்களேன். அப்போ எனக்குள்ள ஒரு ஆத்தும பாரம் இல்லாம என்னால ஆத்தும ஆதாயம் செய்ய முடியாது. இன்னைக்கு நான் கேட்குறேன், எத்தனை பேருக்கு ஆத்தும பாரம் இருக்குது? குடும்ப பாரம் இருக்குது, பிள்ளைங்களை குறித்து பாரம் இருக்குது, வேலை பாரம் இருக்கிறது, சரீரத்தை குறித்து பாரம் இருக்கிறது, நம்ம குறைய பாரம் இருக்குது. ஆத்ம பாரம் யாருக்குன்னா இருக்குதா? இருக்குதா? ஒரே ஒருத்தன் லைட்டா கை தூக்குறான், இருக்குது. நான் சொல்ல, உன்னை சுத்தி இருக்கிற நபர்களை நீ பார்க்கும்போது நீ அவங்களுக்காக பாரப்பட்டு அழணும். உங்களை சுத்தி எவ்வளோ நடக்குதுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ மோசமான சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஹலோ, அவங்களுக்காக ஜெபம் பண்றீங்களா? இல்லை நீங்களும் சேர்ந்து அவங்களோட கூட போறீங்களா? கர்த்தர் என்ன கொண்டு உங்களை கொண்டு ரட்சிக்க போகிற ஆத்துமாக்கள் அநேகமா வச்சிருக்கிறாரு, தெரியுமா உங்களுக்கு? ஹலோ, நீ சுவிசேஷம் சொல்லி, நீ போய் இயேசுவோட அன்பை சொல்லி, உங்களோட சாட்சி நீ சொல்லி ரட்சிக்கப்படணும்னு ஆண்டவர் ஒரு கூட்ட ஆத்துமாக்களை வச்சிருக்காரு. ஹலோ, உங்களை பார்த்தான்னு சொல்லுகிறேன். அந்த ஆத்துமா ஸ்டில் இன்னும் அப்படியே இருக்குது, ரட்சிக்கப்படாம இன்னும் என்னென்னவோ பண்ணின்னு இருக்குது. நீங்க தான் அந்த ஆத்துமாவை ரட்சிப்புக்குள்ள நடத்தணும்.